வணக்கம் மக்களே, இந்த காணொலியில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தான் பார்க்க போகிறோம். நம்ம தினசரி வேலைவாய்ப்பு பற்றின தகவலுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் பேக் எண்டுக்கு ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 15,000 வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 30க்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் 2 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. எக்ஸல் அண்ட் எம்எஸ் வேர்ட் ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. நேர்காணலுக்கு வரும்போது என்னென்ன எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட resume, ID, educational proof and photo பார்த்தீங்கன்னா 4 நம்பர் கேட்டிருக்காங்க. கம்பெனியோட பேர் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அசோசியேட்ஸ். இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா பிஎன் புதூர் கோயம்புத்தூர் லொக்கேஷனில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாரி ஸ்டோரேஜ் சிஸ்டம்லேருந்து billing and telecalling, rack fitting and loading இந்த வேலைவாய்ப்புக்கு ஆட்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,000லேருந்து 20,000 வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா உங்களோட ரெஸ்யூமை ஸ்க்ரீனில் தெரிகிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா இந்த வேலைவாய்ப்பு பற்றின ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாரி ஸ்டோரேஜ் சிஸ்டம். எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா மில் ரோட் கோயம்புத்தூர் இந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா டிரைவர்கள் தேவைன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கோவை ஆர்எஸ்புரத்தில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டுக்கும் ஃபேக்ட்ரிக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா SSV textile Exim private limited இந்த நிறுவனத்திலேருந்து அவங்களோட ஹெட் ஆஃபீஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் 3லேருந்து 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. Any degree with computer knowledge இருந்தால் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் பந்தல், பீளமேடு, கோயம்புத்தூர். இந்த பரப்பளவில் பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறவங்க டூ வீலர் வைத்திருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம்னா உங்களோட ரெஸ்யூமை ஸ்க்ரீனில் தெரிகிற மெயில் ஐடிக்கு ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த வேலை ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ரவி செக்யூரிட்டி யூனிஃபார்ம் இந்த கம்பெனியிலேருந்து. இந்த கம்பெனி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேரு ஸ்டேடியத்தில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கடைன்னு சொல்லியிருக்காங்க. கடையில் வேலை செய்யறதுக்கு உள்ளூர் ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. வயது பார்த்தீங்கன்னா 35லேருந்து 40க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,000லேருந்து 20,000 வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட சந்தேகத்தை கிளாரிஃபை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவையில் உள்ள முன்னணி ஐடி நிறுவனத்திற்கு வேலைக்கு தேவைன்னு போட்டிருக்காங்க. ஒரு 3 பணியிடம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிரைவர் கேட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 காலியிடம், டிரைவருக்கு ஆண் மட்டும் கேட்டிருக்காங்க. செட்டிநாடு சமையல் தெரிந்த அனுபவமுள்ள சமையல்காரர் தேவையும் கேட்டிருக்காங்க. ஆண் பெண் 2 பேருமே கேட்டிருக்காங்க. ஒரு காலியிடம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சமையல் உதவியாளருக்கு ஆண் கேட்டிருக்காங்க. ஒரு காலியிடம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயது வரம்பும் பார்த்தீங்கன்னா 25லேருந்து 45க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வேலை வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் அருள் ஜோதி. இவங்க பார்த்தீங்கன்னா கேஷியர் வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஆனைமலையில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிகிரி முடித்த கம்ப்யூட்டர் தெரிந்த அனுபவம் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பில்லிங் மற்றும் கேஷியர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு தங்குமிடம் மற்றும் உணவு இலவசமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேர்காணலுக்கு வரும்போது உங்களோட சான்றிதழ்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் அருள் ஜோதி, மாசாணியம்மன் கோவில் அருகில், ஆனைமலை, பொள்ளாச்சி, கோவை மாவட்டத்தில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றின ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் சூலூரில் இயங்கி வரும் பிரபல ஸ்பின்னிங் மில்லுக்கு ஆட்கள் தேவைன்னு போட்டிருக்காங்க. ப்ரொடக்ஷன் மேனேஜர் சூப்பர்வைசருக்காக கேட்டிருக்காங்க. ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு மினிமம் ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியும் பார்த்தீங்கன்னா பிடெக், டிப்ளமோ டெக்ஸ்டைல் டெக்னாலஜி கேட்டிருக்காங்க. சூப்பர்வைசருக்கு டிப்ளமோ டெக்ஸ்டைல் டெக்னாலஜி கேட்டிருக்காங்க. உடனடி ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி ஃபுட்ஸ் சிவா சந்திரா இந்த நிறுவனத்திலேருந்து ஒரு 3 வேலைக்காக கேட்டிருக்காங்க. Area manager, plant manager and மேனேஜருக்காக கேட்டிருக்காங்க. மாத வருமானமாக 40,000லேருந்து 1 லட்சம் வரை உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கருமத்தம்பட்டி சோமனூர் இந்த இடத்துல இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட சந்தேகத்தை கிளாரிஃபை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கடைசி வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சுதன் பப்ளிசிட்டி இந்த நிறுவனத்திலேருந்து 10th 12th degree முடித்த கம்ப்யூட்டர் தெரிந்த பெண்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காந்திபுரம் 8வது வீதி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் சந்தேகத்தை கிளாரிஃபை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு. மேலும் நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலை வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு பதிவு உதவியாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேலும் பல வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய டெய்லி வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.